இந்த வீடியோவில் நம்ம இலக்கணம் பகுதியில் எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுறதா நம்ம பார்க்க போகிறோம். தொன்மைனா புதுமை, அணுகு விலகு, ஐயம் தெளிவு, ஊக்கம் சோர்வு, உண்மை பொய்மை, நீக்குதல் சேர்த்தல், எளிது அரிது, உதித்த மறைந்த, இன்பம் துன்பம், சோம்பல் சுறுசுறுப்பு, அசதி சுறுசுறுப்பு, தூற்றும்படி போற்றும்படி, மூத்தோர் இளையோர், மேதைகள் அறிவிலிகள், விளை அழி, எக்களிப்பு பெரும் சோகம், மெய் பொய், கூர் குறைவு, அஞ்சினர் எதிர்த்தனர், கருணை கோபம், உபகாரி இரவலர், பரவசம் துன்பம், மழலை பெரியோர், நல்கினாள் எடுத்தாள், கழலுதல் மலர்தல், ஞானம் அறிவின்மை, வன்சொல் மென்சொல், சாந்தம் சினம், மகத்துவம் சிறப்பின்மை, பேதங்கள் ஒற்றுமை, இசை வசை, அகம்பாவம் அமைதி, அளந்தவர் வள்ளல், நோற்றல் விரைதல், செறாஅமை வெறுத்தல், போற்றார் உறவினர், கிளை பகைவர், பேதையார் அறிவுடையார், நம்பர் தலைவர், நிறை தாழ்மை, பொச்சாப்பு விரைவு, மையல் விருப்பமின்மை, இகல் நட்பு, இகல்னா நட்பு, மிசை கீழ், விசனம் மகிழ்ச்சி, குளைனா பெருங்கிளை, மாடு தொலைவில், புணரியோர் பெற்றவர், பாடைமாக்கள் ஒரு மொழி பேசும் மக்கள், குழீஇ பிரிந்து, செற்றம் மகிழ்ச்சி, மாக்கடல் சிறிய கடல், மின்னாள் ஒளிருபவள், தணல் நீர், அணித்து தொலைவில், அணங்கு மக்கள், பொலம் அலங்கோலம், இணைந்து மகிழ்தல், உயங்குதல் மகிழ்தல், மல்லல் வளமின்மை, கொடியனார் ஆடவர், வெற்றம் தோல்வி, வெகுளி ஆனந்தம், நசை விருப்பமின்மை, நல்கல் பெறுதல், பிடி ஆண் யானை, வேழம் பெண் யானை, விருட்சி தீச்சொல், அருகுற தொலைவில், படுகர் மேடு, பீடு சிறப்பின்மை, கேண்மையினான் பகையினான், முனிவு ஆனந்தம், தமர் மற்றவர், காய்ந்தேன் மகிழ்ந்தேன், அலர்ந்து உதிர்ந்து, தமியர் சேர்ந்தவர், முனிதல் ஏற்றுக்கொள்ளுதல், துஞ்சல் சுறுசுறுப்பு, அயர்வு உற்சாகம், மாட்சி சிறுமை, நோன்மை பலமின்மை. இகக்கும் சேர்க்கும். கம்பலை சிறு ஒலி. எய்துதல் வழங்குதல். பூரணம் குறைவு. பிழைப்பு மறைதல். நிரயம் சொர்க்கம். புறையோர் கீழோர். கடுந்துப்பு வலியின்மை. ஏமம் பாதுகாப்பு இல்லாத. ஒடியா நிறையா. நயந்து விரும்பாத. இளவல் அண்ணன். செற்றார் நண்பர். வசி தாழ்ந்த. மகுடன் தொண்டன். அடைவி குறைதல். வள்ளியோர் இரவலர்கள். வயங்குமொழி விளங்காத சொற்கள். உள்ளியது மறந்தது. வருந்தலை முழுமையான இடம். மலிவிழா விழாக்கள் குறைந்த. கதல் சோர்வு. விருந்து பழமை. பரசினர் தூற்றினர். இளிவரல் பெருமை. உவகை சினம். உன்னலிர் எண்ணுங்கள். பாதகர் நல்லவர். பழிப்புரை வாழ்த்துரை. நின்னயம் உறுதியின்மை. சேர்த்தினர் கழற்றினர். கண்டகர் நல்லவர்கள். அவ்வளோதான் இந்த வீடியோ. Thank you.